M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை, அந்த கொடி கம்பத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு அடி உயர்த்தி இருக்கிறார்கள். அதற்கு அனுமதி கொடுத்ததற்காக மூன்று அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போ ரெண்டு நாள் போராட்டத்திற்கு பிறகு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள்லாம் போராடியதற்கு பிறகு இப்போ வந்து அவங்களுடைய சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனா இருபத்தோரு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க மேல. எப்படி பாக்குறீங்க? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில இருக்கு, நாங்க சுதந்திரமா இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எப்படி பாக்க?
முதல்ல இது அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தான் பார்க்கணும். இது ஒன்றும் இன்னைக்கு நேற்றுக்கு ஏதோ இன்னைக்கு மதுரையில் வந்து பிரச்சனை வந்தது அப்படிலாம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சம்பவம் ஃபேமஸான சம்பவத்தை சொல்லுவோம். ஃபஸ்ட்டு சேலம். சேலத்தில் கொடிக்கம்பத்தை நடவிடக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் இவங்க பெண்கள்லாம் வச்சு அப்படியே கொடியை தூக்கின்னு ஏதோ சண்டைக்கு போகிற மாதிரி போருக்கு போகிற மாதிரி எல்லாம் போனாங்க, பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அந்த சம்பவத்தில் பாமக தான் எங்களை கொடி நட விட மாட்டேங்குது அப்படின்னு அதில் ஒரு சீப்பான அரசியலை எடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்னாச்சு, அங்கே மறித்தது திமுக பொறுப்பாளர்கள் அப்படின்னு வெளியே வந்த உடனே தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்கள் இதாண்டா ஒரு சான்ஸு அப்படின்னு எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரு ஆர்ப்பாட்டம்னு அறிவித்தார். முதல்ல சென்னையில் நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன். உடனே அவங்க கூப்பிட்டு, என்ன வேலை இது, ஒரு கொடிக்கம்பம் போச்சுன்னா என்ன உயிராக போக போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லா மாவட்டங்களிலும் நடத்துவதாக இருந்த போராட்டத்தை எங்கள் அண்ணன் திருமாவளவன் திரும்ப பெற்றார். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் அவர் கையாலேயே வந்து ஒரு கொடிக்கம்பத்தில் கொடியேற்றப்படுகிறது. அதை ஜேசிபி வச்சு இடித்து எடுத்து போயிடுறோம். ரெண்டு, நீங்கள் கொடினால ஒன்று விடுதலை சிறுத்தைகளின் உட்கட்சி பூசலாக இருக்கும், இல்லை அரசாங்கம் அதற்கு எதிராக இருக்கும். நீங்கள் இப்போ இப்போ பாமகவுக்கும் எங்களுக்கும் ஒரு மோதல்னு சொன்னாங்கல்ல, ஒரு அம்மா கூட வந்து விசிகா கொடிக்கம்பத்தை அந்த கட்டையை வந்து இடிச்சது. அந்த கொடிக்கம்பத்தில் கொடி இருந்ததா? அந்த கொடி நீ ஏத்துறதா நான் ஏத்துறதா, அவன் எப்படி ஏற்றலாம் அப்படின்னு விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்களாயே அந்த கொடி வந்து இறக்கப்பட்டது. அந்த கொடியை கைட்டி ஒருத்தர் எடுத்து போயிட்டான். அது வெறும் கட்டை மட்டும் இருந்தது, அதில் கம்பு இருந்தது, கம்பம். அப்போ உடனே அதுவும் பாமக அப்படி இப்படின்னு சொல்லி கிளப்புனாங்க. இப்போ மதுரை இஷ்யூவில் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஏழாம் தேதி கொடியேற்றுறாரு.
ஆமா.
அதுக்கு முன்னால் ஒரு குறிப்பானை, சட்டம் மற்றும் ஒழுங்கு மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு வட்டம் சத்திரப்பட்டி உள்வட்டம் வெளிச்சநத்தம் கிராமம் புலையன் சோன்சோ விஸ்தீரணம் சோன்சோ அரசு புறங்கள் பொது இடம் என கிராம கணக்குகள் பதிவாகி உள்ள இடத்தில் ஏற்கனவே இருந்த கொடி மரத்தை அகற்றிவிட்டு புதிதாக கொடிக்கம்பம் ஊன்ற அடித்தூண் ஊன்றப்பட்டுள்ளது. விளக்கம் மற்றும் அகற்றக்கோரி தொடர்பாக வெளிச்சத்த கிராம நிர்வாக அலுவலர் அறிக்கை நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு. இதில் வந்து திரும்பவும் அந்த சர்வே நம்பரு, அந்த அரசு அந்த விஸ்தீரணம் வந்து அரசு புறம்போக்குன்ற மாதிரி சொல்லிட்டு, சிலைகள் மற்றும் கொடிக்கம்பம் அமைப்பது தொடர்பாக சென்னை கூடுதல் முதன்மை செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களின் சுற்றறிக்கைப்படி கடிதம் எண் சோ அண்ட் சோ நாள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சென்னை மற்றும் சென்னை அரசு இணைச் செயலாளர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அவர்களின் கடித எண் சோ அண்ட் சோ நாள் பதினொன்று எட்டு இருபத்தி ரெண்டு படி பட்டா இடங்களில் மட்டுமே கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி வழங்க வழிவகை உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டா இடத்துல மட்டும்தான் கொடிக்கம்பம் வைக்கணும் அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்கன்றாங்க. நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இன்னைக்கு எல்லாரும் பட்டா இடத்துல தான் கொடியேற்றுறாங்க. பட்டா இடத்துலன்னா அவன் வீட்டு கூரையில தான் ஏற்றணும். நிறைய பேர் வந்து பட்டா இடத்துல இல்லாத இடத்துல இருக்கிறாங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல ஏத்துறாங்க, நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
அப்போது ஒரு பொதுவாக ஒரு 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 முட்டு சந்து, ஒரு ரோடு சந்திப்பு, இந்த இடங்களில் எல்லா கொடிகளும் இருப்பது தானே இயல்பு.
ஆமா.
அதில் பாருங்க, இந்நேர்வில் மேற்படி வெளிச்சத்த கிராமம் புலையன் சோன்சோ விஸ்தீரணம் சோன்சோ அரசு புறம்போக்கு இடம் என கணக்கில் பதிவாகி உள்ள இடத்தில் உரிய அனுமதியின்றி ஏற்கனவே இருந்த விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பத்தை அகற்றிவிட்டு புதிதாக கொடிக்கம்பம் அமைக்க இரும்பு அடித்தூண் ஊன்றப்பட்டதற்கு தங்கள் மீது ஏன் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது
ம்.
என்பதற்கான விளக்கத்தையும், தங்களால் அமைக்கப்பட்ட மேற்படி இரும்பு கொடிக்கம்பம் அடித்தூணை அஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று மதியம் பன்னெண்டு மணிக்குள் தாங்களாகவே அகற்றிக் கொள்ளுமாறும், தவறும் பட்சத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தினை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்தமைக்காக தங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விவரத்தினை திரு வடிவேலு சன்னா அழகன் மற்றும் திரு ராஜா தந்தை பேர் அம்மாசி ஆகியோருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு போட்டு நகல் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய் கோட்டாட்சியர், மதுரை. இப்போது இந்த மாதிரி ஒரு கடிதத்தை நாலு பன்னெண்டு கொடுத்து அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் அதை எடுத்துடணும், எடுக்கலாம் உங்கள் மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு அறிவிப்பாணையை கொடுத்துட்றாங்க, சம்மனை கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ இதை கொடுத்த உடனே இது ஒரு சச்சரவாகுது. அதுக்கப்புறம் இவங்க மறியல் கிரியல் அது இதுன்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நல்ல செல்வாக்கு மிக்க அந்த அமைச்சர்கிட்ட போய் முறையிட்டேன்னா, சரி போய் பார்த்துங்க செஞ்சுங்க அப்படின்னு ஒரு வாய் வழி உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது.
ம். ம்.
அதாவது அது அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி இவங்க உட்காந்து கேரோ பண்ணப்போ சரி விடுங்க அப்படின்னு விட்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அஞ்சு ஆகுது, ஆறு ஆகுது, ஏழு ஆகுது. ஏழாம் தேதி அண்ணன் திருமாவளவன் போய் அங்கே கொடியை ஏற்றிட்டு வந்துடுறாரு. வந்த உடனே திரும்பவும் வந்து அதன் அடிப்படையில் அந்த மூணு அதிகாரிகள் இருக்காங்கல்ல, ஆர்ஐ வந்து அனிதா, விஏஓ பரமசிவம், அதோட உதவியாளர் பழனியாண்டி, இவங்க மூணு பேரையும் வந்து இடைக்காலமாக சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது, உங்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும்னு குறிப்பானை கொடுத்த பிறகு நீங்கள் எப்படி அனுமதிச்சிங்க? இப்போது இது அனுமதி தந்தது யார்? இப்போ காவல்துறைக்கு சரி விடுங்க அவன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? விடுதலை சிறுத்தையிலேருந்து சொல்லியிருப்பாங்களா? அப்போ குறிப்பிட்ட அந்த அமைச்சர் சொன்னதாகவும் அதன் அடிப்படையில், ஏன்னா அது கூட்டணிக்குள்ளே பிரச்சனை வரப்போகுது, ஏற்கனவே வந்து கான்ட்ரவர்சியாக கொஞ்சம் ஓடுதுன்ற மாதிரி சரி விடுங்க அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு, அதிகாரிகளை விட்டுறாங்க.
ம்
அப்போது இது வந்து நான் அஃபிஷியல் தான், ஒரு வாய்மொழியாக தானே சொல்லியிருப்பார், அனுப்புங்க அண்ணே விடுங்க அண்ணே.
ம்
அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ண உடனே அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து அந்த வருவாய் அலுவலர்கள் சங்கம் முழுக்க அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஒரு பதினோரு தாலுக்கா அலுவலகங்கள் சுத்தமாக பூட்டு போட்டாங்க. நீங்கள் வேறு எதனா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரைக் பண்ணால் கூட வேறு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெவென்யூவை பொறுத்தவரையும் ஒரு பட்டா கொடுக்குறது, ஒரு இடத்த அளக்கிறது எவன் போய் அளக்க முடியும்? இப்போ ரெவென்யூ தடைப்பட்டால் அந்த மாவட்டமே தடைப்பட்ட மாதிரி தான் ஆகும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டாவது நாளாக போராட்டம் பண்ணுறோம், அரசு வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் அரசு அரசு தான் இது, அரசு வந்து இந்த உத்தரவை வாபஸ் வாங்கணும்னா தமிழ்நாடு முழுக்க இது வந்து போராட்டம் வெடிக்கும்னு அரசு ஓடி ஓடி போய் அந்த மூணு பேரோட சஸ்பெண்டை திரும்ப பெற்றிருக்கு.
ம்
இதே சமயத்தில் அந்த இவங்க ஆர்ஐ இருக்காங்க இல்லையா, அவங்களோட செல்ஃபோன் வந்து அன்றைக்கி மிஸ்ஸிங் ஆயிருக்கு.
ம்
குடியேற்றுறப்ப அந்த தள்ளுமுள்ளில் மிஸ்ஸிங் ஆயிருக்குது.
ம்
அப்புறம் அந்த டெப்டி தாசர் ஒருத்தர் ஏதோ சட்டையை கிழிச்சதா சொல்கிறாங்க.
ம்
எல்லாருக்கும் கொஞ்சம் அப்படி தள்ளுமுள்ளு நடக்கதானே செய்யும், ஒரு எமோஷனலாக கூட்டம் இருக்குது. அப்புறம் அடங்குமுறை அத்துமீறு.
இல்ல, இதுல மூல காரணம் யாரு? இப்போ இது நடக்கக்கூடாது தடுக்கணும்னு நினைக்கிறது அங்க அங்க இருக்கிற அதிகாரிகளா இல்ல அரசாங்கத்தினுடைய பின்னணி இருக்கா?
ம்
இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியும்.
இல்லை, அதிகாரிகள் வந்து இது எப்படிங்க அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, அதிகாரிகள் தானாக முடிவு எடுத்துருவாங்களா? இப்போ திரும்ப
இல்ல, ஒரு மினிஸ்டர் வாய்மொழியா சொல்லியிருக்காரு அப்படின்றதப்போ அது ஒரு சப்போர்ட் பண்றாருன்னு தான் அர்த்தம்.
ம் இல்லை அப்படின்னா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் சஸ்பெண்ட் ஆக உத்தரவு விட்டுறாங்க. அப்போ அமைச்சர் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்லியிருக்கணும்ல. அப்போ இவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த கூட்டணி குழப்பம் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சார் என்னையை பொறுத்தவரைக்கும் அரசே இதை விரும்பலன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்ல, கூட்டணி குழப்பம் வரணுமா வரக்கூடாதா? அவங்களோட அஜெண்டா என்ன? இது மாதிரி எடுத்தா குழப்பம் வரும், அனுமதிச்சா குழப்பம் வராது.
ம் ம் ம்
இது ரெண்டுமே நடக்குது. அனுமதிக்கவும் செய்யறாங்க, அதே சமயத்துல இப்போ சஸ்பெண்டும் பண்றாங்க, வழக்கும் போடுறாங்க. இது ரெண்டுமே புரிஞ்சுக்க முடியலையே.
இல்லை, இதில் வந்துங்க பொதுவாக நீங்கள் எல்லாருக்குள்ளும் ஒரு சாதிய எண்ணம் இருக்குங்க.
விடுதலை சிறுத்தைகள்னால ஒரு ரெண்டு அடி தள்ளி வைங்க அப்படிங்கிறது திமுகவில் எழுதப்படாத அஜெண்டாவாக தான் இருக்குது.
நேத்து கூட பெ பெரியாருடைய அந்த வைக்கம் நூற்றாண்டுல ஒன்னாதான் நிக்கிறாங்க சிஎம்மும் திருமாவளவன் அவர்களும்.
சரி, ஒன்றா நின்னா
பொதுப்படையான ஒரு குற்றச்சாட்டு அப்படி வச்சிட முடியுமா?
இல்லை ஒன்றா நிற்கிறாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? தப்பு. அவர் பின்னாடி நிற்கிறாரு, அந்த கம்யூனிஸ்ட் தலைவருக்கு பின்னாடி அவர் நிற்கிறாரு, அவர் கூட்டி இப்போ வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா, நான்லாம் ஜாதி பார்க்கறதில்ல தெரியுமா, என்குள்ள நிறைய பேர் பழகுறாங்க, நான்லாம் எஸ்சின்னு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதே ஒரு சாதி புத்திங்கிறேன் நான். அந்த மாதிரி தான் ஒரு ஆளுக்கு பின்னாடி நிற்கிறாரு, ஏன் அவர் முன்னாடி வந்து நிற்கலாம், என்ன ஆகிடும்? இல்லை அது ஒரு பெரிய செய்தி ஆகிடுமா? திருமாவளவன் இவருக்கு பின்னாடி நின்னார். இல்லை இல்லை, இது செய்தி ஆகணும். பட்டியல் சமூக மக்களுக்கு நாங்கள் ஒன்றும் எதிராக இல்லை, எல்லாரும் நாங்கள் வந்து எதிராக இருக்கிறதா சொல்கிறாங்க, அரசு அந்த மாதிரிலாம் இல்லை பாருங்கள், திருமாவளவனை என் கூடயே வச்சுருக்கிறேன் அப்படின்னு சும்மா வெளிக்காட்டுறது. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த இன்னைக்கு அந்த மூன்று அதிகாரிகளோட சஸ்பெண்டை ரிவர் பண்ணிடுவீங்க. ஏன் அப்போ இந்த கேஸ் என்னாச்சு? விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர் மீது கே கேஸ் போட்டிங்கல்ல, அந்த கேஸ் என்னாச்சு? அதையும் இல்லை நீங்கள் வாபஸ் வாங்கியிருக்கணும். ஒரு இருபத்தி ஒரு நபர்கள் மீது ஒரு எட்டு செக்ஷனில் கேஸ் போட்டிருக்காங்க. அது வந்து அரசு அதிகாரிகளை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தது ஒன்று, அனுமதி இல்லாமல் வந்து கொடிக்கம்பம் வச்சது ஒன்று.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பேசிக்காக பாருங்கள். இப்போ இந்த நோட்டீஸை கொடுத்துருக்காங்கல்ல, அரசு பட்டா இடங்களில் மட்டும்தான் கொடிக்கம்பம் நடணும்னு இருக்கு, அதால் நீங்கள் அந்த கொடிக்கம்பத்தை எடுங்கன்றது யாரோட பார்வை? ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முடிவு பண்ண முடியுமா? அவங்களா? சரி, அவங்களா முடிவு பண்ணி தான் என்ன அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாற்றப்பட்டிருப்பார்ல.
இல்ல, நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இது திருமாவளவன் அவர்களுக்கு புரியுதா?
ம் புரியும், ஒன்றும் செய்ய முடியாம கூட இருப்பார்.
அவருக்கு அப்படி ஒரு அவசியம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற என்னவா இருக்கும்? தானே சொல்.
இல்ல, அவரு சொல்றாரு, போன ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி இருந்தப்ப அதே அந்த அதிகாரிகள் தான் இன்னும் பல இடத்துல தொடர்றாங்க.
ம் சரி,
சில இடங்கள்ல அவங்க அந்த எண்ணத்தோட இருக்கிறாங்க, பழைய எண்ணத்தோட இல்ல.
சில இடங்கள் இல்லை, சில இடங்கள் இல்லை. நீங்கள் எங்கெல்லாம் கொடியேற்றுறீங்களோ அங்கெல்லாம் ப்ராப்ளம் வருதுன்னா என்ன ஆகுது? நீங்கள் இந்த ஒரு லைனுக்கு மட்டும் விளக்கம் சொல்லுங்கள் சார். பட்டா இடத்தில் மட்டும்தான் கொடிக்கம்பம் வைக்கணும், நீங்கள் வைக்காதீங்கன்னு அரசு சொல்லுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இருக்கிற மாதிரி, அப்படி ஒரு ரூல் இருக்க மாதிரி தெரியல நிறைய இடங்கள்ல.
இதுதான் இருக்குது. எப்படி இது?
ம்
இப்போ சேலத்தில் வந்து அந்த கொடிக்கம்பத்தை எடுத்தாங்க, அந்த தெரு அந்த ரோடு என்ன பட்டாவா? அது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது தானே சார். நீங்கள் பர்மிஷன் வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்லுங்க.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பம் மட்டும்தான் பிரச்சனையாக்கப்படுகிறதா?
ம்
ஏன்னா நிறைய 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 பேசப்படல, அதுதான் எனக்கு தெரியுது.
வேற எங்க? ம் ம்
நிறைய வேற எங்கேயும் கொடிக்கம்பம் வச்சதா அதிகமா அளவுக்கு பார்க்க விடுதலை சிறுத்தைகள்னா மட்டும் பிரச்சனையா வருது.
இப்போ இல்லை, இது மட்டும்தான் வந்து ஒரு கொடிக்கம்பத்தை அகற்றினால் ஒரு பத்து பேர் உட்காந்து கத்துறாங்க.
ஒருவேளை இது மட்டும் தான் பேசப்படுதோ?
ம்.
இப்போ நீங்கள் விருகம்பாக்கம் பகுதியில் இப்போ இந்த விஜய் ரசிகர் அதான் விஜய் கட்சி ஆரம்பித்தார் இல்லையா, அந்த போர்டு ரசிகர் மன்ற போர்டு அதுன்னு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு போர்டுகள் இப்போது எடுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, ஒரு வீட்டாண்ட வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு பட்டா வீடாக இருக்கணும், அந்த வீட்டு ஓனர் இதுக்கு பர்மிஷன் தரணும், இல்லைன்னா நாங்கள் எடுத்துருவோம்னு ஒரு பதிமூணு போர்டு எடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ வந்து விஜய் கட்சியிலேருந்து போய் யாரும் அதை பிரச்சனை பண்ணலை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இவங்களுக்கு தாங்கள் இருப்பது போல காட்டிக்கணும். யாருக்கு? விடுதலை சிறுத்தைகளுக்கு தாங்கள் இருப்பது போல காட்டணும். அதற்கு பிரச்சனை இல்லாத சில விஷயங்கள்ல போய் வம்படிச்சு நிற்கணும். கொடி கிடி இறக்கிட்டான்னா கொடி ஏற்றுறா கீத்துறான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா கொடி தானேப்பா சரி விடுங்கப்பா அப்படின்னு வந்துடும். இப்போது இதே மதுரை மாவட்டத்தில் பல இடங்களில் பட்டியல் சமூக மக்கள் உள்ளே போக முடியல, நடக்க முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஆறு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கலவரம் கூட நடந்தது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணலை சார்? இவங்களுக்கும் இது தேவைப்படுதுன்னு நான் சொல்கிறேன். விடுதலை சிறுத்தை தலைமைக்கும் இது தேவைப்படுகிறது. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, இவன் தேவையில்லாத வேறு ஏதாவது பிரச்சனை வச்சு ஈடுபட்டு இருப்பானுவன். ஒரு கொடிக்கம்மா இப்போ இரு இருபத்தொரு மணி ஒரு கேஸு, அப்புறம் இப்போ ஜாமீன் பெயிலு அது இது கேஸை போட்டாங்கன்னு ஒரு ஆர்ப்பாட்டம், அப்படி ஸ்மூத்தாக கட்சியை நடத்திடலாம்ல. அதுக்கு இது தலைமைக்கு இது தேவைப்படுகிறது. இல்லைன்னா இதை போய் பேசி முடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நானே ரெண்டு மூணு விஷயத்த சொன்னேன். சரி, முதல்வர்கிட்டயோ இல்லை அதுக்கு அடுத்தவங்ககிட்டயோ இருக்கிறவங்க ஏங்க எங்கள் கொடியேற்றுறது ஏங்க இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு போய் பேசி முடிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? அதனால் திருமாவளவன் இதை விரும்புகிறார்.
ம்.
சார், இங்கே சூனாம்பேன்னு ஒரு ஊர் சார், நம்ம மதுராந்தகம் பக்கத்தில். அங்கே ஒரே குடும்பம், அண்ணன் தம்பி அக்கா அந்த மாதிரி அத்தை பிள்ளைங்க, ஒரே வயிற்றுல பிறந்தவங்க சார். ரெண்டு பேரும் ரெண்டு குரூப்பாக பிரிகிறாங்க. ஒன்றா இருந்த ஊர், அந்த ஊர் சூனாம்பேடுனால அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊர்களும் பயப்படும். ஏன்னா எல்லாம் ஏகப்பட்ட இளைஞர்கள் நல்லா திடகார்த்தமாக இருப்பான். சுற்று வட்டார பகுதி எல்லாமே வந்து பயப்படும். அந்த ஊரில் கட்சி போகுது. அந்த பாழாப்போன வேலையை செஞ்சதில் எங்களுக்கும் பங்கு உண்டு. அந்த ஊரில் போய் கட்சி ஆரம்பிச்சதா சொந்த அத்தை மகன் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க பொறுப்புக்காக. பிரிஞ்ச உடனே சண்டை. இந்த பக்கம் ஒரு ஏழு பேர் செத்துருப்பாங்க, இந்த பக்கம் ஒரு ஏழு பேர் செத்துருப்பாங்க.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்காங்க.
ம்.
இப்போ ஏதோ ஒரு தலைவர் என்ன பண்ணணும், டேய் ஊர் ஒன்றுபடத்துக்கு தான் கட்சி வைக்கிறேன் நான், இல்லை சேரி ஒன்றுபட தான் கட்சி நான் வைக்கிறேன். கட்சி வந்த பிறகு சொந்த அத்தை புள்ள ஒரே வயிற்றுல பிறந்த பிள்ளைங்க ஏன்டா அந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி ஒழுங்கு பண்ணணுமா இல்லையா? இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த குரூப்புக்கு இந்த குரூப்பும் சண்டையா, இந்த குரூப் ஒரு பத்து பேனர் வைக்குதா, ஏன் அவன் பத்து வச்சிட்டானா நாம் ஒரு பதினஞ்சு வைப்போம் அப்படி இவன் ஒரு பதினஞ்சு வைக்கிறானா, டோட்டலாக இருபத்தஞ்சி பேனர் ஆகுதா, இருபத்தஞ்சி பேர்லாம் திருமாவளவன் மூஞ்சி இருக்கா, அது போதும் விடு.
அப்படிங்கிற போக்கு தான் அந்த ஊரில் இருந்து இன்னை வரைக்கும் அந்த ஊர் வந்து ரெண்டாக பிரிஞ்சு தான் நிற்கிது.
ம். ம்.
அப்போ இதை யார் அலோவ் பண்ணுறா?
ம்.
இது யாரால் தீர்க்கப்பட வேண்டிய விஷயம்?
ம்.
அதே மாதிரி தான் இந்த பிரச்சனை இருக்கணும்னு இவரும் விரும்புகிறார். இல்லைன்னா இதுக்கு எப்பயோ முடிவு வந்திருக்கும்.
இப்ப நிறைய பேர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நிறைய பேர் இதுக்காகலாம் கொந்தளிச்சு பேசுறாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால பேச முடியல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
பேசதான் ஒரு நாலு பேர் கேட்குறான்றதுக்காக பேசுகிறாங்க. மற்றபடி சார், திருமாவளவனே தன்னை ஒரு திமுக காரராக உணர்ந்து கொண்டு திமுகவின் அடிமையாக செயல்படுகிறாருன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அப்புறம் எப்படி வந்து ஒரு அடிமை போய் ஆண்டகிட்ட போய் ஏன் நீ எப்படின்னு கேட்ட முடியுமா? முடியாது இல்லை.
அவர் சில விஷயங்கள்ல அரசாங்க ரீதியா நிறைய இப்போ வெள்ள நிவாரணம் அதிகமா கூட்டி கொடுக்கணும்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள்ல வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்காரு.
கூட்டி கொடுக்கணும்னு தான் சொன்னாரா? வேற எதுவும் சொல்லலையா? போர்க்கால அடிப்படையில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன, அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள்னு சொன்னாரா இல்லையா?
அதுதான் சார், வாழ்த்த வேண்டிய இடத்துல வாழ்த்தினாரு, சில விஷயங்களை வலியுறுத்தவும் செய்யறாரு.
இல்லை, நீங்கள் சார் போர்க்கால அடிப்படையில் வந்து நிவாரணம் நடைபெற்றதா? சட்டமன்றம் நடக்கிற போது சாலை மறியல் நடந்ததா இல்லை? விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்ட பகுதியில் என்ன போர்க்காலம்? அதே உங்கள் கட்சியில் இருக்கிற இருந்த ஒருத்தர் இடைத்தேர்தல்லாம் வந்து அமைச்சர்களை போட்டு சும்மா ஒரு ஜரூராக வேலை செய்கிறீங்க, வெள்ள பாதிப்புனா கண்டுக்காமல் விட்டுறீங்க அப்படின்னு சொன்னார். ரெண்டு இதில் எது சரி?
ம்.
எது சரி சார்? இன்ன வரைக்கும் எனக்கு நிவாரணம் கிடைக்கலன்னு அங்கங்கே பிரச்சனைகள் வருது இல்லை. அதே மாதிரி சட்டமன்றத்தில் இப்போ இந்த ரெண்டு நாள் கூட்டத்தொடரில் விசிகாவின் எம்எல்ஏ சிந்தனை செல்வன் பேசுகிறார். வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த நிமிடம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போய் களத்தில் நின்று நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டு நிறைவு செய்தார்கள். சொன்ன பிறகு அப்புறம் இவங்க வந்து முதலமைச்சர்லாம் போன பிறகு தானே பொன்மினி மீது சேறு வீசப்பட்டது.
ம்.
இப்படி சிந்தனை செல்வன் சொல்லும்போது சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர் உட்பட எல்லாரும் சிரிச்சிட்டான் தன்னை மீறி. அப்போ இவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குது? ஒரு திமுக காரர், ஒரு திமுக எம்எல்ஏ இல்லை திமுக ஒரு ஒரு அணி தலைவர் கூட இந்த மாதிரி ஆதரித்து வெளிப்படையாக ஆதரித்து பேச மாட்டாங்க. அப்போ இவங்க பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இவங்க தங்களை முழுமையான திமுக காரர்களாக திருமாவளவன் உட்பட இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்களுக்கு ஜனங்களை சும்மா அங்கே இங்கே ஓட விட்டு எவனும் சும்மா தேங்கி நிற்கக்கூடாது. தேங்கி நின்னா அது குட்டையாகிடும், ஓடிக்கினே இருந்தால் தான் ஆறு. அதால் ஆனால் அப்படி இப்படி அங்கே இங்கே ஓடுங்க அப்படின்னு ஜனங்களை அலைய விடுறது தான் நான் அதில் பார்க்குறேன்.
ம். செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி அமைச்சராக தொடரலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இன்றைக்கும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அநேகமாக இன்னைக்கு இயரிங்கு, இன்னைக்கு அதை முடிஞ்சிருக்கணும். திரும்பவும் நீதிமன்றம் இவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணுறதுக்கு டைம் கேட்டிருப்பாங்க பொழுது திரும்பவும் அதை தள்ளி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது போன வாய்தாவிலேயே முடிஞ்சிருக்கணும் இந்த வழக்கு.
அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் கவர்மெண்டோட ஒப்பீனியனை கேட்டுட்டு வந்து சொல்கிறேன், என்கிட்ட இப்போ பதில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வாய்தா வாங்கியிருக்காங்க. சார் இது இன்னும் இன்னொரு வாய்தாவுக்கு தள்ளலாம், மேக்சிமம் இன்னும் ஒன்றோ ரெண்டோ தான் நடக்குமே தவிர ஒரு இறுதி முடிவு இது வந்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் இப்போ செந்தில் பாலாஜி இப்போ இன்றைக்கி டேட் கையெழுத்து போட போகிறாருன்னு வச்சுங்க, ஒரு அமைச்சர் எப்படி போகிறாரோ அதே அந்த புரோட்டோகால் படி தானே போவார். ஒரு பெட்ரோல் வண்டி, ஒரு பைலட் வண்டி, கூட நாலஞ்சு வண்டிங்க எல்லாம் அந்த இடி ஆஃபீஸ் கேட் வரைக்கும் போகும். கேட்டு வரைக்கும் அமைச்சராக இருப்பார். கேட்டுக்குள்ளேருந்து நடந்து போன பிறகு அக்யூஸ்ட் ஆகிடுவார். அங்கே போய் அப்போ அந்த புக்கை கொடுங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு திரும்பவும் வந்து காரில் ஏறும்போது திரும்பவும் அமைச்சர் ஆகிடுவார். இதுதான் எதாச்சும் நடக்கும். அப்போது முதலமைச்சரே செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது, அதை விட ஒரு உறுதி பெரிது. என் மகன் உட்பட மற்ற அமைச்சர்களுக்கு எல்லாருக்கும் மேலா செந்தில் பாலாஜி இருக்கிறார், அவருடைய செயல்பாடு இருக்கு அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்றார். இப்படி இருக்கிற நிலையில செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு வருகிற போது சாதாரண கண்டக்டர் டிரைவருங்க போய் எப்படி சாட்சி சொல்லுவாங்க? அதுவும் தமிழ்நாடு அரசு நிறுவனத்தில் இருக்கிற கண்டக்டர் டிரைவர் சாட்சி சொல்லுவாங்க. அப்போ இந்த கிரவுண்ட்ஸ் நியாயமான கிரவுண்ட்ஸ்.
இல்ல, அதை தாண்டி பாக்குறப்ப இது அவருடைய உரிமை இல்லை. அவர் ஒன்றும் குற்றவாளி இல்லை, இது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்.
ம் சரி, குற்றத்தை எப்படி நிரூபிப்பது?
அதுக்காக
குற்றத்தை சாட்சி சொல்லணும்ல. நீங்கள் ச நான் வந்து நான் இல்லைன்னு சொல் மறுப்பார். இல்லை இல்லைங்க இவர் தாங்க செஞ்சார், நான் தாங்க காசு கொடுத்தேன், இல்லை என் மச்சான் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேங்க, இல்லை எல்லார்கிட்டையும் நான் கலெக்ஷன் பண்ணி கொடுத்தேங்கன்னு ஒரு சாதாரண ஒரு கண்ட்ராக்டர் டிரைவர் எப்படி சாட்சி சொல்லுவார்? ஒரு அரசுக்கு எதிராக சொல்ல முடியுமா? இல்லை ஒரு ஆந்திரா டிரைவர்னா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டில் வந்து சாட்சி சொல்லிட்டு போயிடலாம். இவர் எது எதிராக அரசுக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டு திரும்பவும் அரசு போக்குவரத்து கழகத்தில் எப்படி வேலைக்கு செய்வார்? இல்லை சாட்சி சொல்லணுன்ற எண்ணம் வருமா? நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா தேவசகாயம்ன்றவர் முதல் புகார் தரார். ஒரு பத்து பேர் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அதே தேவசகாயம் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், பத்து பேர் மேலே கொடுத்தேன், இதில் வந்து எஃப்ஐஆரில் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தரை சேர்த்து வச்சுருக்கீங்க, அவரோட பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கிற அளவுக்கு இருக்கு, அதால் இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு புகார் கொடுத்தவர் சொல்கிறார். புகார் கொடுத்தவர் அப்படி சொல்லியிருப்பாரா? புகார் கொடுத்தவர் காசு கொடுக்குறாருன்னா எந்த அமைச்சருங்க யாருங்க, இப்போ நீங்கள் என்னங்க அவரு எப்படிங்க காசு போவோம், அந்த உண்மைத்தன்மையை உறுதி செய்து கொண்டு தானே காசு கொடுத்துருப்பார். அந்த ஆள் சொல்கிறாரு செந்தில் பாலாஜி எனக்கு யாருன்னே தெரியாது, யாரையும் சேர்த்துட்டு இருக்கிறாங்க, உன் வீட்டில் திருடு போயிடுச்சுன்னு புகார் தரேன், போலீஸும் அதை கண்டுபிடிச்சி எவன் திருடனா, எவன் உளவு சொன்னா, உன் வீட்டில் வேலை செய்கிறவனா, இல்லை தெரிஞ்சவனா வந்தவனா, அவங்க அது பண்ணுறது. இல்லை நான் புகார் தான் கொடுத்தேன், நான் வந்து இவரெல்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி? இப்போ நீதிமன்றத்தில் இவர் மீது போடப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுற போது குவாஷ் பெட்டிஷன் போடுறாங்க இவங்க தரப்புலேருந்து. பாதிக்கப்பட்டவருக்கு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் சமாதானமாக போயிடுறோம், அவங்க காசெல்லாம் எங்களுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க, இல்லை நாங்கள் கொடுத்துட்டோன்னும் போது அங்கேயே அந்த கிரைம் கமிட் ஆகுதா இல்லையா?
சார் திருடிட்டா கடைசி வரைக்கும் நான் திருடல திருடலன்னு சொன்னால் கூட, அம்மா அவன் திருடல திருடலன்றான்பா, அடிச்சு பார்த்தோம் வச்சு பார்த்தோம் கேஸ் நடந்து என்னென்னவோ எவிடன்ஸ்லாம் சொல்லி பார்த்தோம் அவன் திருடலன்றான்பா, ஒரு நாள் அவன் திருடாமல் கூட இருப்பானோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும். ஒருத்தன் ஏ திருடினியான்னா இல்லைன்னா முதல்ல ஏண்டா திருடினியாடா ஏறாத போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவொடனே இல்லை சார் நான் பொருளை கொடுத்துட்றேன், ஏய் சொல்லிட்டுப்பா பொருள் கொடுத்துட்டேன்னு அப்படின்னா அதுக்கு அது திருட்டில் வராது, அது கமிட் கமிட்மெண்ட் ஆகாது அது. அப்போது இது நிரூபிக்கப்பட்ட வழக்கு. நீங்கள் வந்து இது ட்ரையலுக்கு போய் சாட்சியை விசாரித்து அப்புறம் பேப்பர்லாம் பார்த்து அக்கௌண்ட்ஸை பார்த்து ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழு ஆல்ரெடி குற்றவாளி தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு திருடிய பொருளை கொடுத்து விட்டார். இப்போ இதை வந்து லீகலாக நிரூபிக்கணும், எவிடன்ஸாக வந்து இப்போ கோர்ட்டில் நிரூபிக்கணும். எப்படி வந்து இந்த மெட்டீரியல் எவிடன்ஸ் வரும்? யார் சாட்சி சொல்லுவோம்? அப்போது இவரை நீக்கினால்தான், அமைச்சரவையிலிருந்து எடுத்தால் தான் கொஞ்சமாவது ஒரு பயம் இல்லாமல், அப்படியும் பயம் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ அவர் அமைச்சராக இல்லைன்னா கூட இவருக்கு எதிராலாம் பெருசாக ஒன்றும் சாட்சி சொல்வதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. சாதாரண அந்த விட்னஸுங்க அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க ரெண்டாயிரம் பேர், விட்னஸ்லாம் எட்நூறு பேர்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த காலத்தில் வந்து சாட்சிட்டை போட்டு இவங்களை எல்லாரையும் ஏற்றி ட்ரையல் நடத்தி தண்டனை அதெல்லாம் வர வர வாய்ப்பு இல்லை. அவர் அமைச்சராக இல்லைனாலும் அப்படி இருக்கிற சூழ்நிலை அமைச்சராக இருக்கிற போது எப்படி இந்த எண்ணமே வராது. அதால் இவரை வந்து பதவி நீக்கம் செய்வது தான் அது நேச்சுரல் ஜஸ்டிஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நம்ம கெஜ்ரிவால் வழக்கில் சொன்னாங்கல்ல, அவர் போகலாம், ஆனால் அம வந்து முதலமைச்சருக்கான கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது, குறைந்தபட்சம் அப்படியாவது வரலாம்.
ம் ம்
அப்படி வந்தால் கூட இவங்க ஏற்கனவே ஜெயிலில் வச்சு ஜெயில் அமைச்சர் ஜெயில் அமைச்சர்னவங்கல்ல, அவர் சும்மாங்கிற அமைச்சர் அப்படின்னு கூட இவங்க வச்சு சம்பளம் கொடுத்துக்கிட்டோம். அது ஏன்னா அவரோட மரியாதைக்கு இழுக்காயிடும். செந்தில் பாலாஜின்னு சொல்லக்கூடாது, அமைச்சர் செந்தில் பாலாஜி இல்லை வெறும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படி கூட சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு கூட.
இல்ல, அவர் அமைச்சரா இருந்துகிட்டு அவங்களெல்லாம் சாட்சி சொல்ல விட மாட்டாருன்றத விட அவர் இல்லைன்னாலும் என்ன ஆக போகுது? திமுக தான் ஆட்சியில இருக்கும் போது.
சார் சார் கரெக்டு சார், அதை தான் நான் சொல்கிறேன். அவர் வெறும் ஆளாக எம்எல்ஏவாக இருந்தால் கூட, இல்லை எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிட்டா கூட செந்தில் பாலாஜிக்கு எதிராக,
இல்ல, ராஜினாமா செஞ்சுட்டு கூட வெறும் ஆளா வெறும் செந்தில் பாலாஜியா இருக்கிறாருன்னு வைங்களேன், கவர்மெண்ட் யாருடைய கவர்மெண்ட்?
ஆமாம் இவங்க கவர்மெண்ட்டு இல்லை, அதாவது ஒரு அச்சம் தானே சார் இது நேரடியா.
அப்புறம் என்ன சார், எது நடந்தாலும் ஒண்ணும் இல்லைங்க சார்.
சரி, அதுக்காக விட்டுடலாமா சொல்லுங்க? நீதிமன்றத்தில் நீங்கள் என்னன்னு சொல்லி பெயில் வாங்குறீங்க? ஏன் நீங்கள் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணீங்க? உங்கள் அமைச்சர் பதவியை விட்டு நம்முடைய முதல்வர் எடுக்கலை, நீங்கள் தான் ராஜினாமா பண்ணீங்க. ஏன் ராஜினாமா பண்ணீங்க? இப்போ ஒரு பெயிலுக்கும் இன்னொரு பெயிலுக்கும் இடைவெளி இருக்கும். அது எதுக்கு அந்த இடைவெளி? யோ இன்னைக்கு பெயில் டிஸ்மிஸு, ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வா போ அப்படியா சொல்லுவாங்க? இல்லை நம்ம ப்ரேயர் என்ன வைப்போம்? போன ஒன்றாந்தேதி இந்த சூழ்நிலை இருந்தது, இப்போ வந்து அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி முப்பது நாள் கடந்திருக்கு, முப்பது நாளில் இந்த கேஸில் என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபார்வர்ட் ஆகி வந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, ரெக்கவரி நடந்திருக்கு, கோ கேஸ்ட்டை பிடிச்சிருக்காங்க, அப்போது இந்த கேஸின் நிலைமை கொஞ்சம் மேம்பட்டு வந்திருக்கு, பெயில் கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி என்னைக்கு உள்ளே போனாரோ அன்னையிலிருந்து அந்த அமைச்சர் பதவியை நீக்கிற வரை அதே சுச்சுவேஷன் தான். ஏன்னா இப்போ இப்போ அவங்க தம்பியோ மற்ற அக்யூஸ்களை யாரும் வந்து செக்யூர் பண்ணலை, அப்படி இருக்கிறாங்க. அப்போது இது எல்லாம் கடந்து சரி அமைச்சர் பதவி தான் நம்ம வந்து பெயில் வாங்குறதுக்கு டிஸ்டர்பாக இருக்குது தான் பெயிலை வந்து அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவர் அமைச்சரெல்லாம் இல்லை, அவர் சாட்சியை கலைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற கிரவுண்ட்ஸில் தான் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு கேஸை சொல்கிறாங்க, நஜீப் கேஸையும் இன்னொரு சத்தீஸ்கரில் இருக்கிற ஒரு கேஸையும் காரணம் காட்டி குற்றம் சாட்டப்பட்டவர் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக சிறையில் இருக்காங்க, அவங்க சாட்சி போடலை, அதால் மனிதாபிமான அடிப்படையில் வெளியில் விடணும், இவர் சாதாரண நபர் அப்படின்னு சொல்லி அந்த கிரவுண்ட்ஸில் தானே பெயில் வாங்குறீங்க. அப்போ ரெண்டாவது நாளே நீ சாதாரண நபர் அமைச்சராக ஆயிட்டார்னா அவர் என்னெல்லாம் செய்வார்னு கோர்ட்டில் முன்னாடி சொன்னாங்களோ அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. சட்டப்படியாக பேசுவோம், அவர் இல்லைனாலும் செய்வார், சட்டப்படி வாய்ப்பு இருக்குல்ல. அப்போது ஒரு தார்மீக அடிப்படையில் இவங்களே கொடுத்துருக்கூடாது. இவங்களுக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல. ஏன்னா எல்லாத்துலேயும் சிறந்தவர் அவருன்னும் போது அப்புறம் அவர் கொடுத்தானே ஆகணும்.
ம்
அதால் அவர் கொடுத்துட்டாரு. நீதிமன்றம் இதில் ஏதாவது ஒரு நல்ல முடிவை தான் எடுக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.